ஓசூர் வசந்த் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பர்வதவர்தினி அம்மன் உடனுறை ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த புதன்கிழமை கணபதி ஹோமம் உள்ளிட்ட யாகசாலை பூஜைகளோடு துவங்கிய இந்த நிகழ்ச்சியில் புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் முக்கிய நாளான வியாழக்கிழமை அன்று அதிகாலை முதலே யாகசாலையில் சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்று பூரண ஆகுதி வேள்வி தீயில் செலுத்தப்பட்டது. இதில் விரதம் இருந்த கோவில் நிர்வாகிகள் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு பரிவட்டங்கள் கட்டி அவர்கள் தலையில் புனித நீர் அடங்கிய கலசங்களை கோபுர விமானத்திற்கு வேத விற்பன்னர்களின் மந்திர கோஷங்கள் முழங்க எடுத்துச் சென்றனர். பின்னர் கோபுர விமானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கும்பத்திற்கு கலசங்களிலிருந்து புனித நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது விமர்சையாக நடைபெற்றது. அப்போது பக்தர்களின் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா கோஷம் விண்ணை பிளந்தது. வானத்தில் வட்டமிட்டவாறு கருட பகவானும் இந்த கண்கொள்ளா மகா கும்பாபிஷேக காட்சியை கண்டு எம்பெருமானை வணங்கிச் சென்றார். அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ பர்வதவர்தினி அம்மன் உள்ளிட்ட சந்நிதி கொண்டு அருள்பாலிக்கும் தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் சி ஆனந்தையா, பிஜேபி நிர்வாகி எம் நாகராஜ், முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், தேன்கனிக்கோட்டை அதிமுக பிரமுகர் நாகேஷ் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்து சென்றனர்.